இயேசு கிறிஸ்துவின் இணைற்று என்ப நாமத்தில் இந்த காலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அநேகருடைய வாழ்க்கையில் வறுமை அதிகமாயிருக்கும். அவர்களோடு பேசினால் சொல்லுவார்கள், நான் சிறு வயதிலிருந்தே வறுமையாய் இருக்கிறேன், என் வாழ்க்கையிலே எல்லா நிலையிலும் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், எதுவும் எனக்கு கிடைப்பதில்லை, நான் எதிர்பார்த்த வாழ்க்கை எனக்கு இல்லை என்று சொல்வார்கள். ஒரு முறை ஒரு மனிதன் ஒரு பெரியவரை பார்த்து, ஐயா, என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, வெறுமையான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன், அடுத்த நேர உணவுக்கு கூட வாய்ப்பில்லை என்று சொன்ன உடனே அந்த பெரியவர் சொன்னார், நான் உனக்கு வேலை வாங்கி கொடுக்கிறேன், நீ வேலை செய்தால் அதற்கான நல்ல சம்பளத்தை நான் ஏற்பாடு செய்கிறேன். அதற்கு அந்த மனிதர் சொன்னார், வேலை செய்வது எனக்கு முடியாது, உடலெல்லாம் பலகீனம், ஆகவே நான் இப்படி இருக்கிறேன், எனக்கு உணவுக்கு வழி செய்யுங்கள். உடனடியாக அந்த பெரியவர் சொன்னார், நான் ஒரு சிறு கதை ஒன்றை சொல்லுகிறேன், அதை கேட்டுவிட்டு வேலை செய்வதா வேண்டாமா என்பதை யோசித்துக் கொள் என்று அந்த மனிதரை பார்த்து அந்த பெரியவர், ஒரு மரங்கொத்தி பறவை ஒன்று இருந்தது, பட்டு போன ஒரு மரத்திலே டொக் டொக் என்று கொத்திக்கொண்டே இருந்தது. அதை பார்த்த உடனே ஒரு மனிதன் அந்த மரங்கொத்தி பறவையை பார்த்து சொன்னானாம், முட்டாள் பறவையே, எதற்காக பட்டுப்போன மரத்திலே டொக் டொக் என்று கொத்திக்கொண்டே இருக்கிறாய்? அதற்கு அந்த பறவை சொன்னது, நான் எப்படியோ இருந்துவிட்டு போகிறேன், நீ உன்னுடைய வேலையை பார் என்று சொல்லிவிட்டு மீண்டும் கொத்த ஆரம்பித்தது. அவன் மீண்டும், நீ ஒரு முட்டாளாய் இருக்கிறாய், எதற்காக தேவையில்லாமல் கொத்திக்கொண்டே இருக்கிறாய் என்று பதில் சொல்லாத மரங்கொத்தி கொத்திக்கொண்டே இருக்க அதில் ஒரு சிறிய ஓட்டை ஏற்பட்டது. அதற்குள்ளாக ஒரு புழுவை வெளியே எடுத்துவிட்டு சொன்னது, நான் பட்டுப்போன மரத்தில் தேவையில்லாமல் கொத்தி கொண்டிருக்கவில்லை, எனக்கான உணவை தேடிக்கொண்டிருந்தேன், அதற்குள்ளாக எனக்கான உணவு கிடைத்தது, இதோ இருக்கிறது எனக்கான உணவு, நீயும் தேடு, தேடிக்கொண்டே இரு, இந்த உலகம் பறந்து விரிந்திருக்கிறது, நீ எல்லா இடத்திலும் தேடு, உனக்கான உணவு கிடைக்கும் என்று சொல்ல. இதை கேட்ட உடனே அந்த மனிதன் வெட்கப்பட்டான். அந்த பெரியவர் அந்த மனிதனை பார்த்து சொன்னார், ஒரு சாதாரண ஒரு பறவை அதற்கான உணவை தானாய் தேடிக்கொள்கின்ற பொழுது இவ்வளவு பெரிய ஆறறிவு படைத்த ஒரு மனிதன் தன்னுடைய உணவை தேடிக்கொள்ளாதபடி மற்றவர்களுடைய எதிர்பார்ப்போடு வாழ்கிறான் என்றால் உன்னை போல் சோம்பேறி இந்த உலகத்தில் இல்லை. ஆகவே முதலாவது உன்னுடைய சோம்பலை மாற்று, நீ நன்றாய் வாழ்வாய் என்று அந்த பெரியவர் அறிவுரை கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, இன்று நம்மில் கூட அநேகர் இலவசத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். அரசாங்கமும் இலவசத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. உலக மக்களும் இலவசத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த இலவசம் எப்போதும் நிரந்தரமானது அல்ல.
நாம் கொடுப்பதை விட கற்றுக் கொடுப்பது மேலானது. நாம் கொடுப்பதை விட வாழ்விற்கு வழியை கற்றுக் கொடுப்பது மேலானது. நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழியை பார்த்து கற்றுக்கொள். இன்று நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் நம்முடைய கடமையை நேர்த்தியாய் செய்தால் வெற்றி பெறலாம். கல்வி, வேலை வாய்ப்பு, இன்னும் உலகத்தின் எந்த நிலையில் இருந்தாலும் நமது கடமையை நேர்த்தியாய் செய்வதற்கு நாம் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம் ஏமாந்து போய்விடுவோம். ஆகவே இந்த நாளிலே நமது கடமையை சரியாய் செய்வதற்கு சோம்பலை களைந்து நம்முடைய வாழ்வை இன்னும் மெருகு நம்முடைய வாழ்வை இன்னும் மெருகூற்றுவோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை நேரத்திலும் நாங்கள் எங்கள் கடமைகளை சரியாய் செய்யவும் சோம்பலை களைந்து ஆண்டவருடைய சித்தத்தை உணர்ந்து அவரிடத்தில் நாங்கள் இன்னும் நெருங்கி உறவாடவும் எங்கள் கடமையை நேர்த்தியாய் செய்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். இந்த நாள் முழுவதையும் ஆண்டவர் ஆசீர்வதியும். காலை முதல் இரவு மட்டும் உம்முடைய பாதுகாவல் கூட இருக்கட்டும். கையின் பிரயாசத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் ஒரு விசை கூட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நமது கடமையை மிக நேர்த்தியாய் செய்வோம். உலகம் பரந்து விரிந்து எல்லா இடத்திலும் வளம் நிறைந்து காணப்படுகிறது. எங்கு சென்றாலும் நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு நாம் கடினமாய் உழைப்போம். நம்முடைய கடமைகளை நேர்த்தியாய் செய்வோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல் பாதுகாவல் உங்கள் அனைவரோடும் கூட இருக்கும். நன்றி.